வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மத்திய கூட்டுறவு வங்கி சம்மந்தமான தகவல்கள் தான். நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது சீக்கிரமாகவே வந்துடும். காரணம் என்ன அப்படின்னா, வேறு வேறு மாநிலங்களில் இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து கமெண்டில் சொன்னீங்க. எனக்கு கால் பண்ணி கூட சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க, இது உண்மையானு கேட்டீங்க. பட் அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட் வைஸ் ஒரு சில விஷயத்தை, அதாவது ஒரு சில நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதர் ஸ்டேட்டுக்கு அப்படியே பேன் பண்ணியோ இல்லை அப்படியே ஸ்டாப் பண்ணியோ வைக்கிறதுக்கு எலெக்ஷன் முடிகிறதுக்கு இன்னும், அதாவது அதனுடைய எல்லா அனைத்து வேலைகளையும் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாதம் ஆகும். ஒரு ஸ்டேட்டில் முடிச்சுட்டு இன்னொரு ஸ்டேட்டில் ஆறு மாதம் கழிச்செல்லாம் வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. தேர்வு அப்படின்றது நடந்துடும். மினிமம் இரண்டு மாத காலங்கள் அவங்களுக்கு டைம் இருந்தால் போதும். ஸோ அந்த இரண்டு மாதத்துலேயே எல்லாத்தையுமே முடிச்சிருவாங்க. எல்லா ப்ரொசீஜரும் முடித்து ஜாயினிங் அப்படின்றதே கொடுத்துருவாங்க. ஸோ இல்லை அப்படி இல்லைன்னா கூட அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்து தேர்வு முடிச்சிருவாங்க. தேர்வு முடிஞ்சதுக்கு, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கான ரிசல்ட், அல்லது ரிசல்ட்டை விட்டுட்டு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கான இன்டர்வியூ, இப்படி கண்டக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்செல்லாம் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வராது. இப்போது கம்பல்சரி இந்த மாதத்தில் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பிப்ரவரி ஒரு பத்தாம் தேதிக்குள்ளேயே வந்துடும். ஒன் வீக் ஃபஸ்ட் வீக்லேயே வந்துடும். அப்படி இல்லைனாலும் பத்தாம் தேதிக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி இப்போ டிஆர்பியில் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாங்களோ அதே ரேஞ்சு தான். மினிமம் ரெண்டு மாதம் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா இந்த date last date, exam date with exam date இந்த டேட் அப்படின்ற, அதாவது டிஆர்பியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வீக் தான் அப்ளை பண்ணுறதுக்கு, இதுதான் லாஸ்ட் டேட்டு. அடுத்து வந்து ஒன் வீக்கில் எக்ஸாமுக்கு இதுதான் லாஸ்ட், இதுதான் எக்ஸாம் டேட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சேம் இதே மாதிரி தான் வரும். அப்ளை பண்ணுறதுக்கு இதுதான் லாஸ்ட் டேட்டு, எக்ஸாம் டேட்டு இதுதான் அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம தான் அதற்கு வந்து படித்து தயாராக இருக்கணும். ஸோ அதனால் பார்த்துக்குங்க. நீங்கள் வந்துட்டு மற்றவங்க சொல்கிறாங்க எலெக்ஷன் முடிஞ்சு வரும்னு சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா போட்டியோட மனப்பான்மையை குறைக்கணும். ஸோ இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வரட்டும் வந்ததுக்கப்புறம் படிக்கலைன்னா ஒரு மாதத்தில் படித்தா என்ன, ஒரு நூறு மார்க்லேருந்து நூற்றி இருபது மார்க் எடுக்கலாம். நூறு நூற்றி இருபது எடுத்தால் கண்டிப்பாக வேலைக்கு போக முடியாது, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ வந்து அந்த போட்டியை கம்மி பண்ணணும். அந்த காரணத்துக்காக அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா எலெக்ஷன் முடிஞ்சு தான் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் யாரும் படிக்க மாட்டீங்க. பட் அவங்க சொல்கிறவங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாம் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால வேலைக்கு போக முடியும். அந்த ஒரு காரணத்தினால தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துடும் எலெக்ஷனுக்கு முன்னாடி, அது கன்ஃபார்ம். ஸோ அதனால் நீங்கள் இப்போ படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்னு காத்திருக்க வேண்டியதான்.
Co-operative பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம்லாம் நோட்டிஃபிகேஷன் வராது. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கூட ஆகலாம், இல்லை மூணு வருஷத்துக்கு மே மேலே கூட ஆகலாம். நீங்கள் ஒரு டிகோப் அப்ளை பண்ணதாக இருந்தாலும் சரி, Co-operative வேறு ஏதாவது கோர்ஸ் டிகிரி கோர்ஸ் அப்ளை பண்ணதாக இருந்தாலும் சரி, டோட்டலி வேஸ்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு ஒரு ஃபீஸை கட்டி காலேஜ் போகிறீங்க அப்படின்னா அதற்கு வந்து யூஸ் ஆகிற மாதிரி இப்போ ஒரு தேர்வு வரப்போகுது அப்படின்னா அதை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜோட நீங்கள் அதில் வந்து சந்தேகத்திலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாதுங்க. முதல்ல என்னென்னா நம்ம நம்பணும், ஓகே நோட்டிஃபிகேஷன் வருது வரல அது செகண்டரி, என்றைக்கோ ஒரு நாள் வரதானே போகுது, அப்போ நம்ம படித்து தானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு நூற்றி அறுபது எடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்டை வந்து செட் பண்ணி வைங்க. அதை விட்டுட்டு நோட்டிஃபிகேஷன் வரட்டும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாது. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஓகேங்களா? அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். தேவை அப்படின்ற நபர்கள் அந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக பண்ணியோ, பெய்டு மெட்டீரியல்ஸ் தான், பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். பே பண்ணி பிடிஎஃப் ஃபைலாக வாங்கிக்கிங்க. பிடிஎஃபாக தான் அனுப்புகிறோம். வாட்ஸ்அப்லேயே பே பண்ணிட்டீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்ருவோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.